டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
அப்போ வடமேற்கு பகுதியில் நம்மளுக்கு வந்து அந்த ரிங்காரம், பறவைகளுடைய ரிங்கார் சவுண்டு, அந்த ஓசைகள் வந்து கேட்க கேட்க நம்மளுக்கு நிறைய பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாமியுடைய சுப்பிரபாதம் போடுவதை விட ஒலிகளின் சவுண்டு, அந்த அவைகளுடைய சவுண்டை நீங்கள் வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சுப்பிரபாதம் போடுறது, அதுக்கப்புறம் மங்கள இசை போடணும்.
பறவைகளின் கீச்சொலி. ம்.
அதே போல் தான் பூனை இருக்கிற இடத்தில் மாந்திரிக சக்தியும் அங்கே ஆக்டிவேட் ஆகும். அதையும் அதை ரிமூவ் பண்ணக்கூடிய தன்மை அந்த பூனைக்கு உண்டு. அவங்களுக்கு வந்து பொன் பொருள் மட்டும் இல்லாமல் அது அது ஃபுல்லாகவே திடீர்னு அதிர்ஷ்டம் உருவாக்கக்கூடிய முழு சக்தியும் அந்த பூனைக்கு கொடுக்கும். செய்வினை கோளாறுகள், அசுப சக்தி வீட்டுக்குள்ள வர்றது, இது எல்லாமே நம்மளுக்கு சொல்லுவாங்க. நாய் ஊழ விடும்போது யமதர்மன் வருகிறான்னு அர்த்தம். பூனை அழும்போது செய்வினை கோளாறுகள் தாக்கம் இந்த வீட்டுக்குள்ள இருக்குது, நம்ம இதுல இருந்து ரெக்கவர் ஆகணும் அப்படிங்கிறது முக்கியமானது. நம்மளுக்கு சின்ன சின்ன தகவல்கள் நம்மளுக்கு ஏற்படும் போது, சின்ன சின்ன நெகட்டிவ்கள் ஏற்படும் போது அதை ஃபுல்லாக அந்த பூனையோ நாயோ மீன்களோ வாங்கி இறந்து போயிடும். நம்மளை அறியாமல் சில சமயம்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு astrologer jayanthi ravi இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
வீட்டில் நிறைய குருவிகள் வளர்க்குறோம், லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறோம், ஃபின்ச்சஸ் வளர்க்குறோம். இந்த மாதிரியான அந்த செல்ல பிராணிகள், இந்த பெட்ஸை எல்லாம் நம்ம எப்படி எந்த இடத்துல வைக்கணும், எப்படி வளர்க்கணும், அதுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியான வழிமுறைகளோ அல்லது அதுக்கு ஏதாவது காரகத்துவமோ இருக்கா?
வாஸ்து வந்து நான்கு பூதங்கள் நான்கு மூலையை ஆளுகிறது. அதாவது வடமேற்கு பகுதியை காற்று தத்துவம் ஆளுகிறது, தென்கிழக்கை வந்து நெருப்பு தத்துவம் ஆடு ஆளுகிறது, தென்மேற்கை வந்து நிலத்தத்துவம், வடகிழக்கை வந்து நீர் தத்துவம். இந்த தத்துவங்கள் ஆளுகிறது. இப்போ நம்ம வந்து இந்த தத்துவங்கள் படி நம்ம வந்து விலங்குகளை வச்சு நம்ம வளர்ப்போம். இப்போ வந்து காற்று தத்துவத்தை ஆட்கொள்ளும் விலங்குகள் அப்படின்னா மனிதர்களோ விலங்குகளோ காற்று தத்துவத்துக்குள்ளதை ரொம்ப இதாக்காது. எது வந்து காற்று தத்துவத்தை ரொம்ப எடுக்கும்னு தெரியும்னா பறவைகள். அப்போ காற்று தத்துவத்தை வைத்து அது ரிங்காரம் இடுதல் எல்லாம் பண்ணுது. ஆனால் மனிதர்கள் வந்து காற்று தத்துவத்தை ஆக்டிவேட் பண்ணால் புல்லாங்குழல் வாசித்தல், காற்று மூலமாக பியானோ வாசித்தல், அந்த மாதிரி தன் தத்துவத்தினுடைய அதிக அதை வந்து சரி பண்ணுவதற்கு அந்த அந்த இடம் வந்து நம்மளுக்கு இதாக இருக்குது. இந்த காற்று தத்துவம் வந்து நம்மளுடைய வளர்ச்சி பாதையை கொடுப்பதாக இருக்கும். நம்மளுக்கு வந்து தார்மீகமான ஒரு கேள்விகள்லாம் தோன்றும். அந்த கேள்விக்கெல்லாம் ஆன்சர் வந்து அங்கே தான் கிடைக்கும். அப்பங்கும்போது இது வந்து நம்ம நம்மளுக்கு முக்கிய முக்கியமான இடம் வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமான மனசும் உடலும் வளர்ச்சி அடையணும்னா காற்று தத்துவம் சீராக இருக்கணும். அப்போ உடல் வளர்ச்சி மன வளர்ச்சியை குறிக்கிறது வந்து மனசு. சில பேர் மென்டலி வீக் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த காற்று தத்துவத்தை நம்ம சரியா ஆக்டிவேட் பண்ணா சரியா இருக்கும். அப்போ வடமேற்கு பகுதியில் நம்மளுக்கு வந்து அந்த ரிங்காரம், பறவைகளுடைய ரிங்கார் சவுண்டு, அந்த ஓசைகள் வந்து கேட்க கேட்க நம்மளுக்கு நிறைய பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரிங்காரம் பறவைகள் சவுண்டு வந்த பிறகு தான் நம்மளுக்கு இதுவே வரும், சூரிய உதயமே வரும். முதல் துவக்கமே ஒளி தத்துவத்தில் தான், சவுண்டுடைய தத்துவத்தில் தான் காலை விடிய பொழுது வந்து நமக்கு துவங்கும். அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் சூரிய உதயமே நாள் துவக்கத்துக்கு. அப்போ முதல் துவக்க சவுண்டு நம்ம என்னன்னா பறவைகள் ரிங்காரம் வந்து நம்மளுக்கு வளர்ச்சி, அதுக்கப்புறம் தான் சூரியன் உதயமாகி உச்சி பொழுது அப்படியே வளரும். அப்பங்கும்போது முதல் ரிங்கார சவுண்ட் நம்ம கேட்பது அவ்வளோ. காலை எந்திக்கோடனே நீங்க சாமியுடைய சுப்பிரபாதம் போடுவதை விட ஒலிகளின் சவுண்டு, அந்த சொல்லுங்க சவுண்டை நீங்க வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க சுப்பிரபாதம் போடுறது, அதுக்கப்புறம் மங்கள இசை போடணும்.
பறவைகளின் கீச்சொலி. ம்.
போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க சுப்பிரபாதம் போட்டீங்கன்னா அவ்வளோ வாழ்க்கையுடைய வ அன்றைய நாளுடைய உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வந்து தெரியும். அப்பங்கும்போது அந்த பறவைகள் வடமேற்குக்கு சிறப்பாக இருக்கும். நம்ம லவ் பேர்ட்ஸாக வாங்கி வைக்கலாம், கிளிகள் வாங்கி வைக்கலாம், வடமேற்கில் நல்ல மைனா வாங்கி வைக்கலாம். இதெல்லாம் அந்த சவுண்டு வந்து நம்மளுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய இடத்தில் வைத்தால் சிறப்பாக இருக்கும். ஆனால் காற்று தத்துவத்தை அங்கே ஆக்டிவேட் பண்ணலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தென்மேற்கு. தென்மேற்கு பார்த்தீங்கன்னா நிலத்தத்துவம். நிலத்தத்துவத்துக்குரிய விலங்கினங்களை அங்கே வளர்த்தோம்னா நமக்கு அது பெஸ்ட் ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறது. நிலத்தத்துவ விலங்கினங்கள் அப்படிங்கிற போது நிலத்தை வாழும், நிலத்தை வாங்க வாழக்கூடியது எது?
என்னது?
பூனை, எலி வாழும். இந்த மூஞ்சில் எலியும்பாங்க இல்லையா, நிலத்தை தோண்டி வரும் அந்த வளர்ப்பு எலியே இருக்குது, அந்த எலி இருக்குது. அதுக்கு முயல், இதெல்லாமே நிலத்தை வந்து ஆட்கொள்வதாக இருக்கும். நிலத்தை ஆட்கொள்வது நிலத்தத்துவம் எதுக்குன்னா நம்மளுக்கு நிறைய ஆசைகள். என்ன ஆசைகள்? உடலாசை, பொன்னாசை, பொருளாசை எல்லாமே உண்டு. இது எல்லாமே கொடுக்கக்கூடியது நிலத்தத்துவம். இந்த நிலத்தத்துவம் உங்களுக்கு வீ கொஞ்சம் வீக்கானாலே நம்மளுக்கு வந்து அப்படி எல்லாமே போச்சு, நான் அந்த உலகத்துல வாழவே அப்படி சொல்லிட்டு நம்மளுடைய கான்ஃபிடென்ட் லெவல் எல்லாம் குறைச்சிருவோம், தாழ்வு மனப்பான்மை உண்டாயிரும். அப்போ அதை நம்மளுக்கு ஆக்டிவேட் பண்ணக்கூடியது எது? முயல், எலி, பூனை, இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு இந்த நிலத்தத்துவத்தை தான் கொடுக்கும். அதனால தான் பூனை வந்து முக்கியமாக வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் நிலத்தத்துவத்துக்கு. எகிப்தில் வந்து பூனையை தான் முக்கியமாக, அங்கே தான் வந்து ஆமாம் கடவுள், அங்கே தான் பார்த்தீங்கன்னா செல்வமே செழிப்பே அங்கே தான்.
கடவுளாவே கும்பிடுறாங்க.
சுரங்கப்பாதையில் அந்த பிரமிடுக்குலேருந்து கிடைக்கிற எல்லா செல்வமும் அங்கே தான் எல்லாமே கிடைக்கும்.
தங்கம் நிறைய, ஆமா, வைரம்.
ஆமாம், அதே போல் தான் இங்கே நிலத்தத்துவத்தை அந்த பூனை வந்து அங்கேயும் மாந்திரிகமும் முக்கியம். அந்த எகிப்து நாட்டில் நமக்கு தெரியாத ரகசிய மாந்திரிகங்களும் அங்கே இருக்குது. அதே போல் தான் பூனை இருக்கிற இடத்தில் மாந்திரிக சக்தியும் அங்கே ஆக்டிவேட் ஆகும். அதையும் அது ரிமூவ் பண்ணக்கூடிய தன்மை அந்த பூனைக்கு உண்டு. அதே போல் நிலத்தை உள்ள எல்லா சக்தியும் அது ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய இது. அதனால தான் முஸ்லிம்கள் வந்து பூனையை வளர்க்குறாங்க, நாயை வளர்க்க மாட்டாங்க, பூனையை வளர்ப்பாங்க. பூனையை வளர்க்கும் போது அவங்களுக்கு வந்து பொன் பொருள் மட்டும் இல்லாமல் அது அது ஃபுல்லாகவே அந்த நம்மளுக்கு திடீர்னு அதிர்ஷ்டம் உருவாக்கக்கூடிய முழு சக்தியும் அந்த பூனைக்கு கொடுக்கும். அதனால் இந்த பூனை வளர்ப்பு, இந்த எலி வளர்த்தல், இது எல்லாமே எறும்பு, இந்த க கருப்பு எறும்பு, இது எல்லாமே அந்த இடத்துல நமக்கு சேர்ந்துச்சுனாலே lucky தான், அதுவும் அதிர்ஷ்டம் தான். அப்போ நிலத்தத்துவத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய அந்த இடத்த நில, அதான் யானையை வளர்க்கலாம். ஏன்னா யானையெல்லாம் நம்மளால மெயின்டைன் பண்ண முடியாது, நான் சின்ன சின்ன இதை தான் எடுக்க முடியும்.
வளர்க்க முடியாது.
அது வந்து நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெருப்பு தத்துவம். நெருப்பு தத்துவத்துக்குரியது பார்த்தீங்கன்னா கோழி, ஆடு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ட்ரையான பிளேஸில், அதாவது நிறைய தட்பவெப்பநிலை அதிகமாக இருக்கிறது, வெப்பம் அதிகமாக இருக்கிற இடத்துல இதெல்லாம் வளரும். ஏன்னா நமக்கு விவசாய அளவு குறையும் போது உடனே பூனை இது கோழி, சேவல், ஆடு இந்த மாதிரி வளர்த்து நம்ம அதை வச்சு நம்ம உணவுகளை நம்ம இது பண்ணுவோம். அப்போம்போது வெப்பம் வெப்பநிலை அதிகரிக்கும் அக்னி தத்துவத்தை அதிகம் பெற்றிருக்கும் இடத்தில் இதை வளர்க்குறது நல்லது. அப்போ தென் தென் கிழக்கில் வந்து கோழி ஆடு வளர்த்து அதை வந்து நம்ம ஆடு வந்து தியாகத்தினுடைய சுடராக எடுப்போம், ஆன்மீக தா உடையதாக சிம்பிளாகவும் எடுப்போம். அதே மாதிரி சேவல் கோழியுமே நம்ம வந்து ஆன்மீகத்துக்குள்ளது. இதெல்லாம் நம்ம வந்து பலி கொடுக்கும் உயிரினமாக இருப்பதனால் நம்ம உடல் ஆரோக்கியம் ஏதாச்சும் நம்மளுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குற இடமும் தென்கிழக்கு பகுதி தான். அப்போ உடல் ஆரோக்கியம் வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஸ்பாயில் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கோழி ஆடுகள் வந்து தன்னையே உயிரை மாச்சிக்கும். அப்பங்கும்போதே ஆஹ் நம்ம வந்து அடுத்தால வந்து அந்த இந்த இடத்தில் வந்து நம்ம ஒரு ஒரு ஆடு கோழி வளர்க்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக திடீர்னு இறந்துருச்சுனாலே இங்கே நம்ம வீட்டில் யாருக்கோ ஒரு உடல் அது சகுனம் காமிச்சு கொடுத்துரும். உடனே நம்ம வந்து அம்மன் கோயிலுக்கு இல்லாட்டா வீட்டில் இறந்த ஒரு பெண்ணுக்கு வந்து நம்ம படையல் வச்சு சாமி கும்பிட்டு அதை நிவர்த்தி பண்ணிடலாம். இறந்துருச்சுன்னு சொன்னா விடாமல் அதுக்கு வந்து உடனே ஸ்டெப் எடுத்து ஒரு நா பத்து பேருக்காச்சும் அசைவ உணவுகளை சாப்பாடாக கொடுக்கும்போது அந்த நெருப்பு தத்துவத்துடைய தன்மை வந்து நமக்கு அழியாமல் இருக்கும். இல்லை நாங்கள் சைவ உணவர்கள் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ஆடு கோழியை வளர்க்குறீங்க, வளர்த்து அது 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 நீங்கள் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. வளர்த்தாலே அது உங்களுக்கு நெ அங்கே உள்ள நெகட்டிவ் ஃபுல்லாக அது எடுத்துரும். அது போக அதுக்கு பதில் அது இறந்துருச்சுன்னா அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, இறந்துச்சுன்னா ஹோமம் வளர்ப்பாங்க இல்லையா, அந்த ஹோம குண்டத்தில் உணவுகளை போடுவாங்க. அந்த உணவுகளை போடுறத வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கலாம். அதுக்கு வடகிழக்கு பகுதி, அது நீர் தத்துவத்துக்குரியது. இந்த நீர் தத்துவத்துக்குள்ளதை வந்து யா யார் எது வளர்க்கலாம்னா பசு மாடு, மாடுகளெல்லாம் வளர்க்கலாம். ஏன்னா நீர் இருக்கும் இடத்தில் தான் விவசாயம் நடக்கும், விவசாயம் இருக்கிற இடத்துல தான் மாடுகள் இருக்கும். அப்போ ம மாடு வந்து நீரினுடைய வளமையை பெருக்கக்கூடியது. இந்த மாடு இருக்கிற வீட்டில் வந்து நிறைய உறவுகள் மேன்மைப்படும், குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். அப்பங்கும்போது எந்த இடத்தில் மாடு வளர்த்து நல்லா இருக்காங்களோ அங்கே வந்து குடும்ப ஒற்றுமையாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அதனால வடகிழக்கு மூலையில் ஒரு சின்ன ஒரு மாடு, சின்ன மாடாக வளர்த்தா கூட வளர்த்து அதை இது பண்ணலாம். இல்லை எனக்கு மாடு வளர்க்க கூட அங்கே இடம் இல்லையே அப்படின்னா வடமே வடகிழக்கு பகுதியில் இன்னொரு பிரா இதுவும் இருக்குது. என்னன்னா மீன்.
மீன். ஓகே.
அந்த மீனை வளர்க்கலாம். அந்த மீனும் என்னன்னா உறவுகளுக்கு முக்கியம் உண்டு. மீன் வந்து கூட்டம் கூட்டமாக தான் போகும், தனியாக போகாது. கூட்டமாக மொத்தமாக தான் போகும்.
ஆனா இப்ப நிறைய பேர் ஃபைட்டர் அதையெல்லாம் தனியா தானே வளர்க்குறாங்க.
ஃபைட்டருங்கிறதே சண்டை தான்.
வீட்டுல ஃபைட்டர் வளர்த்தா சண்டை வருமா?
இல்லை, அப்படி இல்லை. தனியாக வளர்த்தோன்னா நமக்கு வந்து அந்த மீன் இதுடைய இதுதான் நம்மளுக்கு வரும். அதனால ஒரு ஒரு நாலஞ்சு மீன், ஏழு மீனாச்சும் குறைஞ்சது அந்த மீன் தொட்டியில இருக்கிறது வளர்த்தாதான் அங்கே நல்லா இருக்கும். அதனால கூட்டமாக மீன்கள் என்றாலே நம்ம பார்த்தோன்னா ஆத்தாங்கரை குளத்தாங்கரையில் குளிக்கும் போதெல்லாம் பார்த்தா கூட்டமாக தான் மீன்கள் போகும், தனியாக இருக்காது. அதனால கூட்டமாக உறவுகளோடன் சேர்ந்து தான் மீன்கள் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால மீன் வளர்க்க ஒரு ஏழு மீனாச்சும் சேர்த்து வளர்க்குற மாதிரி வளர்த்தாதான் அங்கே வந்து உங்களுக்கு உறவு நிலை வா. இப்போ நீங்கள் ஃபைட்டர் அதெல்லாம் நம்மளுடைய மனசிதைவு அடையாமல் இருக்கிறதுக்காக வளர்க்குறது. ஆனால் மீன்களை வந்து ஒரு ஏழு மீன்கள் வச்சு வளர்த்தாதான் அது வந்து உங்களுக்குள்ள ஒற்றுமையை நிலைநாட்டும். அந்த வீட்டில் மனிதர்கள் வந்து போய்கிட்டே இருப்பாங்க, உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதனால அந்த மீன்களை வளர்க்குறது. அதாவது மீன் வளர்க்கும் தொட்டி வந்து ரொம்ப உயரமாக இருக்கக்கூடாது, வடகிழக்கில் தாழ்வாக இருக்கணும். அப்படி உங்களுக்கு நல்லா உயரமாக வைக்கணும்னா தென்மேற்கில் உயரமாக வைக்கிற மாதிரி வச்சு வளர்க்கலாம். தென்மேற்கு தொட்டியில் மீனுடைய சிம்பிள் மேலே டேங்க் வச்சுருப்பாங்க, அதில் மீன் சிம்பிள் வைப்பது மிக சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மீ இந்த நான்கு திசையிலும் நம்ம பார்த்து வளர்த்தோம்னா மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும்.
பூனை வந்து சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, நெகட்டிவ் எனர்ஜியை வந்து ஃபுல்லா அப்சர்வ் பண்ணும், நெகட்டிவ் எனர்ஜிக்கு பக்கத்துல போகும். சில பேர் பக்கத்துலயே போனாலே வந்து அவங்க கிட்ட ஏதோ நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதானா?
பூனைக்கு வந்து ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை நம்பிட்டுனா அவங்க மேலே வந்து படுக்கும். அது கரெக்டாக அந்த ஹாட் பக்கத்துலேயே வந்து படுக்கும். படுக்கும்போது அது ஒரு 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 அதிர்வை கொடுக்கும். அது ஒரு மாதிரி சவுண்ட் நம்ம கேட்கும். அந்த ஆமாம் ஆமாம் அந்த சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு இரத்த ஓட்டத்தை சீராக்க பயன்படும்.
பர்ரிங் அப்படின்னுவாங்க. ம்.
அந்த சவுண்டு இதயத்தை சீராக்க பயன்படுத்துவது இதானகும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னீங்களா நெகட்டிவ் ஒன்று, நெகட்டிவ் வருவதை அது சொல்லிடும். பூனை வந்து வெளியில, அதாவது நாய் வந்து ஊழ விடுற மாதிரி பூனை வந்து அழும், குழந்தை அழுற மாதிரி அழும். அந்த குழந்தை அழுற மாதிரி அழுதுச்சுனாலே அப்பதான் அங்கே நெகட்டிவ் செய்வினை கோளாறுகள், அசுப சக்தி வீட்டுக்குள்ள வர்றது, இது எல்லாமே நம்மளுக்கு சொல்லுவாங்க. அதனால அந்த பூனை அழுவது, நாய் ஊழ விடும்போது யமதர்மன் வருகிறான்னு அர்த்தம். பூனை அழும்போது செய்வினை கோளாறுகள் தாக்கம் இந்த வீட்டுக்குள்ள இருக்குது, நம்ம இதுல இருந்து ரெக்கவர் ஆகணும் அப்படிங்கிறது முக்கியமானது. பூனை வந்து அவ்வளவு நெகட்டிவான விஷயம் கக்கிறதா இருந்தால் முஸ்லிம்கள் கிட்ட வந்து அவங்க வளர்க்குறாங்களே அவங்களுக்கு அது லக்கான லக்கானதாக இருக்கும். ஆனால் அந்த பூனை வந்து நீங்க சொல்றீங்களே செய்வினை விஷயங்கள், மேக்சிமம் வந்து செய்வினை விஷயத்துக்கு பூனை வந்து பூனையோட கண் வந்து அப்படி பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த கண்ணை வைத்து நம்ம வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து நெகட்டிவ் கிடையாது. அது வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்காக, எப்படி நாய் ஊழ விட்டால் ரெக்கவர் ஆகிறதுக்கு நம்மளுக்கு வழி கொடுக்குதோ அதுமாதிரி பூனை இது பண்ணால் ரெக்கவருக்குள்ளது. ஆனால் பூனை வந்து நிறைய தாந்திரிகத்தை, நாயை விட தாந்திரிகத்தை, பிளாக் மேஜிக்கை எல்லாத்தையும் அது வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய அவ்வளோ சக்தி உண்டு. அது கண் வந்து வித்தியாசப்படும். நாயுடைய கண் வந்து எப்படின்னா ஏதாச்சும் சக்தி இருந்தால் திடீர்னு அந்த இடத்தையே உற்று போக்கும், அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க, அந்த இடத்தையே பார்க்கும். அப்போ அங்கே ஒரு ஒரு ஆத்மா ஏதோ ஒன்று நிற்குது நம்ம எடுத்துக்குவோம். பூனைக்கு வந்து அந்த கண் வைத்து ஒரு ஒரு குரல் எழுப்பும். அப்பவும் நம்ம அங்கே நெகட்டிவான விஷயம் வந்து கிரியேட் ஆகிக்கிட்டு இருக்குது, யாரும் செய்வனே. அது எந்த இடத்த பார்த்து எந்த இடத்துல வந்து அது அந்த நெகட்டிவான ஒரு பாயிண்ட்ஸ் அது காமிக்குதோ அந்த இடத்துல நம்ம பசுச்சாணம் வைத்து இதெல்லாம் கோலம்லாம் போட்டு, முத்திரை கோலம்பாங்க, அந்த மாதிரி கோலம்லாம் போட்டு ஒரு ரெண்டு ஊதுவத்தி வச்சாலே அது வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக மாறும். அது வந்து நம்மளுக்கு வந்து அளவு குறியீடாக பயன்படுத்திக்கலாம் வளைஞ்சு அதை வந்து நெகட்டிவான இதான்னு எடுக்கக்கூடாது. பூனை குறுக்க போனால் தப்பு, இப்படி போனால் தப்பு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த குறுக்க போனால் தவறுங்கிறத விட அந்த காலத்தில் வந்து போர் வீரர்கள் வந்து போர் புரிய போகும்போது பூனை நடமாட்டம் தெரிஞ்சிச்சுன்னா இந்த இடத்தில் பால் குடிக்கிறதுக்காக தான் பூனை வந்து வரும். மனிதர்கள் இருக்கிற இடத்தில், உணவுகள் இருக்கிற இடத்துல தான் பூனைகள் வளரும். அப்பங்கும்போது இங்கே மனிதர்கள் நடமாட்டம் இருக்குது, இந்த இடத்துல நம்ம போர் புரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் தள்ளி போவாங்க. ஒரு பூனை அதனால வச்சு இது பண்ணியிருப்பாங்க. ஆனால் நெகட்டிவ் உண்டு, பூனை குறுக்க போனால் நெகட்டிவ் இருக்குது, அது இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், இருக்குது. ஆனால் அது அந்த நெகட்டிவ் பூனையால் வந்ததில்லை. அது நம்மளை எப்படி நாய் வா நிலவாசல் படுத்து நம்மளை தடுக்குதோ, பூனை நம்மளுக்கு அந்த குறுக்க போகும்போது அது தடுக்குது.
தடுக்குது அப்படின்னு எடுத்துக்கணும்.
அதை அடுத்து எடுத்து நம்ம வீட்டுக்கு வந்து தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்புறமா அந்த காரியத்துக்கு போகலாம்.
ம்.
பூனை குறுக்க போயிடுச்சு, அதனால பூனை வந்து தவறான, பூனை தவறானது, நம்மளுக்கு நேரம் தவறானதாக இருக்குது, அதனால பூனை மேலே பழிய போட்டு நம்ம தப்பிக்கிறோம். அதனால் அந்த நேரத்தை வந்து ஐடென்டிஃபை பண்ணதுக்காக அந்த பூனை செய்து முடிஞ்சு பூனையில் குறை இருக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா பூனை பெஸ்ட்டு, அதாவது இதயத்துக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு நண்பன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வளர்க்குற செல்ல பிராணிகள்லாம் சில நேரத்துல வந்து நம்ம ஒரு பயணம் போயிட்டு வர்றோம், இல்ல எங்கேயோ போயிட்டு வரும்போது இறந்துருது. அது குருவியாக இருக்கட்டும் அல்லது நாயாக இருக்கட்டும், நல்லா இருந்துட்டு சடனா இந்த மாதிரி பூனையாக இருக்கட்டும், இப்படி இறந்தது அப்படின்னு இறந்து போயிடுச்சுன்னா அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும், அதுக்கான பரிகாரங்கள் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா?
அதாவது நம்ம ஒரு ட்ராவல் பயணம்ங்கும் போதே நம்ம பயணம் பண்ணும் போதே வீட்டில் சாமி கும்பிட்டு தான் பயணம் பண்ணுவோம் ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது க பயணம் பண்ணுற அந்த வெஹிக்கிள்ஸ் மு முன்னால் வந்து லெமன்லாம் வச்சு பண்ணுறது உண்டு. அவ்வளவு பயணம் வந்து நமக்கு சேஃப்டி ரொம்ப முக்கியம். நம்ம இப்போ வெஹிக்கிள்ஸ் வச்சுக்கிறோம் ஆக்சிடென்ட், அந்த காலத்துல பயணம் பண்ண தொடங்கினா நட பயணம் தான். அப்பவும் கூட நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு கட்டுச்சோறுலாம் கட்டிட்டு போகும்போது கூட சாமி கும்பிட்டுட்டு எல்லா மந்திரிக்க எலுமிச்சம்பழம் கையில் வச்சுக்கிறது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் போவோம். ஏன்னா அப்பவும் நம்மளுக்கு வந்து என்னென்னா விஷ ஜந்துக்கள் போகிற பாறையில் வந்து கொடூரமான விலங்கினங்கள், அப்புறமா கொள்ளைக்காரங்க, இவங்க கிட்ட நம்ம மாட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி நம்மளை வந்து கடவுளை பா காப்பாத்துறதுக்காக பண்ணுவோம். அதே போலதான் இந்த காலத்திலும் அதே செயல் தான். நம்ம போகிறது ரோட்ல பயங்கரமாக போகக்கூடாது, நிதானமாக போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயத்துக்கு பண்ணுறோம். அதுக்காக நம்ம வந்து பூஜை பண்ணிட்டு போறோம். அது வந்து எதுக்கு தெரியும்? விலங்கினங்களுக்கும் தெரியும். நம்மளுக்கு சின்ன சின்ன தகவல்கள் நம்மளுக்கு ஏற்படும் போது, சின்ன சின்ன நெகட்டிவ்கள் ஏற்படும் போது அதை ஃபுல்லாக அந்த பூனையோ நாயோ மீன்களோ வாங்கி இறந்து போயிடும். நம்மளை அறியாமல் சில சமயம் மீன் மோட்டரை ஆஃப் பண்ணி வச்சிருப்போம். அது ஏதோ யாரோ சுவிட்ச் போடும்போது நம்ம தெரியாம கதவை போட்டுட்டு போயிடும். அங்கே ஃபுல்லாக அத்தனை மீனும் இறந்து போயிருக்கும். அத்தனை மீன்களும் இறந்து போவதற்கு காரணம் நம்ம கிடையாது, நம்மளோட துரு கெட்டது வந்து அங்கே நடக்கிறதுக்கு முன்ன கூட அவ அத்தனை மீன்களும் தன்னை வந்து பலி கொடுத்துரும். அப்போ ஒரு சின்ன சண்டை சச்சரவுகளை அந்த வீட்டில் வந்து அந்த விஷயம் நடக்கும். அவங்க போன விஷயத்தில் அதை வந்து அந்த மீன்கள் வந்து இது மட்டும் சாகலைன்னா பெரிய உயிராபத்து கொடுக்கக்கூடிய விஷயம் நடந்திருக்கும். ஆனால் அங்கே போனோம்னா ஒரு சின்ன சண்டை சச்சரவுகள் ஆகும். அதுதான் இந்த இறப்புகள் வந்து நம்மளுக்கு காமிச்சு கொடுக்கும். அது வந்து நெகட்டிவ் நம்ம எடுக்கக்கூடாது. இதுக்கு பரிகாரம் அந்த ஒரு நம்ம வளத்தில் வளர்த்த ஒரு உயிரினம் எந்த பெட்ஸாக இருந்தாலும் அதுக்கு வந்து நல்ல மரியாதை கொடுத்து அதுக்கு ஒரு மனிதன் உப்பு போட்டு அந்த உடலை வேற எந்த இதுவும் இது பண்ணாமல் நம்ம கூட வாழ்ந்து நம்மளுக்காக உயிர் விட்டது ஒரு மனிதனுக்கு நல்லடக்கம் பண்ணுவது போல் பண்ணுனீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு உயிர் போக வேண்டியதை இந்த ஆத்மா இந்த உடலுக்கு நீங்கள் கர்மா செஞ்ச மாதிரி செஞ்சு முடிச்சிட்டிங்கனாலே அங்கே வந்து நம்மளுக்கு வீட்டில் வந்து உயிர் ஆபத்துகள் வராது. வாஸ்து பிரச்சனையை நீக்கக்கூடியதும் இந்த விலங்கினங்கள் தான்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ibc Bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.